உங்களில் ஒருவன் உங்கள் Mr.MK பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நகைச்சுவை கதை. ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார் மனம் விட்டு, இந்த மாதிரி வீட்டில் ஒரே எலி தொல்லையாக இருக்குப்பா, என்ன செய்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நண்பர் வந்து சீரியஸாக வந்து அவருக்கு ஆலோசனை சொன்னார். வீட்டில் எலி தொல்லையாக இருக்காப்பா, சரி, அப்போ வீட்டில் எலி பொறி இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமாம் இருக்குது அப்படின்னு. அதில் ஒரு கருவாடு துண்டை நீ வச்சிட்டீங்கன்னா எலியை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு. பா நான் வெஜிடேரியன்ப்பா, கருவாடெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு. ஓ அப்படியா, சரி, அப்போது மசால் வடை இருக்குதாப்பா அப்படின்னு. உடனே மசால் வடைலாம் நான் சாப்பிட்றது இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சரி, அப்போ வந்து தேங்காய் இருக்குதா அப்படின்னு. தேங்காய் வந்து நான் கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டு சாப்பிட்றது இல்லைப்பா அப்படின்னு. சரி, அப்போ வந்து ரொட்டியில் வந்து தேங்காய் எண்ணெயை முக்கி நனைச்சி நீ அதில் வைப்பா அப்படின்னு. இல்லைப்பா, நம்ம அதெல்லாம் வந்து ரொட்டிலாம் நம்ம வாங்குறது இல்லை அப்படின்னு. ஏன்னா என் பொண்டாட்டிக்கு வந்து ப்ரெட்டு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே சரிப்பா, அப்போது உன்கிட்ட வந்து கருவாடும் கிடையாது, மசால் வடையும் கிடையாது, தேங்காவும் கிடையாது, ரொட்டியும் வாங்க மாட்டேன். அப்போ அந்த பாலாப்பன எலி உன் வீட்டில் என்னதான்ப்பா பண்ணுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஒரு சுவாரஸ்யமான தலைப்பிலேயோ நகைச்சுவையிலையோ நாம் சந்திப்போம்.